அதாவது என்னன்னா, அதை புரிஞ்சுக்கிட்டு பேச வேண்டிய தமிழ் தேசியம்னு பேசுகிற அரசியல் கட்சிகள், குறிப்பாக வந்து நாம் தமிழர் கட்சியோட சீமானும் அவரை பின்பற்றி வர நான் தே தமிழ் தேசியம் பேசுகிற ஒரு சிலரும், அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இதை சேர்க்கறதுக்கு உண்டான வழிகளை பார்க்காம பிரிக்கிறதுக்கு உண்டான வழிகளையே ஒரு அஹ், ஜாதியை தூக்கி பிடிக்கிற இதுலயே பண்றாங்களே, அதை நீங்க எந்த அளவுக்கு சரின்னு நினைக்கிறீங்க?
நாம சீமான் வந்து வரலாற்று அறிவு குறைவு.
ம். ம்.
அந்த இடம் என்ன தோணும் பேசிட்டு போயிடுவான்.
ம்.
உதாரணம் என்ன, பள்ளம் தான் பாண்டியன், பள்ளம் தான் பாண்டியன், பள்ளம் தான் பாண்டியன், எங்கேயாவது பள்ளம் பாண்டியன் இருக்கு, தப்பு இல்லையா? பள்ளம் இருக்கிறது அவ்வளவு பள்ளம் பள்ளம் பிள்ளமா இருக்கு. தண்டி வடமலை பிள்ளை செம்பாம் பிள்ளைக்கு அடிமையா தான் வேலை வந்திருக்கான். அவனை அடிமை போட்டும் ஏன் பேச்சு கேட்டு நாசா போட்டு பள்ளம் தூக்கி பிடிச்சி பள்ளம் தான் பாண்டியன், பள்ளம் தான் பாண்டியன்னு சொன்னா அப்ப நான் கேட்காம முட்டாளா? ஆ நேருக்கு வா, வா மேடையில் மே வைப்போம், என் கூட வரதா யாரா சீமா பேசுறதுக்கு?
இதனால அவருக்கு என்ன லாபம்னு நினைக்கிறீங்க?
இந்த மக்கள் சிறுமைப்படுத்துறது. ஆமா, அதை கை கூட வச்சுக்கிடுது, இந்த பேரை சொல்லி கை கூட வச்சுக்கிடுது.
அதாவது தமிழன்கிறவன் இவர் சொல்ற மாதிரி தமிழ்நாட்டை மட்டும் இல்ல, உலகம் பூரா ஆட்சி செஞ்சிருக்கு.
ஆமா.
அப்போ இவர் வந்து ஒரு